அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் கனியல் ஹஃபி. நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை நேசிக்கிறான். எத்தகைய அடியான் என்றால் அத்தகி, அவன் இரையச்சமுள்ளவனாக இருப்பான். ஹலால் ஹராம் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சி நடப்பான். அல்லாஹ் ஏவிய விஷயங்களை செய்யக்கூடியவனாக, அல்லாஹ் தடுத்த விஷயங்களிலிருந்து தவிர்ந்து நடக்கக்கூடியவனாக, அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடியவனாக இருப்பான். ரெண்டாவது அல் கனி, மக்களிடத்தில் தேவையாகாதவனாக இருப்பான். அல்லாஹ் கொடுத்ததை வைத்து பொருந்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அடியானாக இருப்பான். மக்களுடைய உதவியை, மக்களுடைய காசு பணத்தை எதிர்பார்க்காதவனாக, அந்த உதவியை தேடாதவனாக, சுயமரியாதையோடு வாழக்கூடியவனாக இருப்பான். மூன்றாவது சொன்னார்கள் அல் ஹஃபியு, பிரபல்யத்தையோ அல்லது விளம்பரத்தையோ தேடாதவனாக அவன் இருப்பான். இத்தகைய அடியானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு நிறைய சேவைகள் நடக்கிறது, சமுதாய பணிகள் நடக்கிறது, மக்களுக்காக நிறைய நற்பணிகளை இன்றைக்கு மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு வகையில் விளம்பரத்தை தேடக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேவைகள் செய்வார்கள், நற்காரியங்களை செய்வார்கள், ஆனால் பிரபலியத்தை தேட மாட்டாங்க. அது மக்களுக்கு மத்தியில் அது பிரபலியமாக்கப்படணும் என்று விரும்ப மாட்டாங்க. மறைவாக பல்வேறு நற்பணிகளை செய்வார்கள். அத்தகையவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது எப்போ இந்த ஹதீஸை சொன்னாங்க அப்படின்னா, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட பிறகு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவை விட்டும் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி ஒதுங்கி ஒரு இடத்துல வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை விட்டும் மறைவாக, யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களது மரணத்திற்கு பிறகு சமூகத்தில் நிறைய குழப்பங்கள் அதிகமாயிருச்சு, நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு. குறிப்பாக அடுத்து யார் ஹிலாஃபத்துக்கு வரணும், ஹலீஃபாவாக வரணும் அப்படிங்கிறதுல பெரிய ஒரு குழப்பம் நீடித்து கொண்டே போனது. இந்த குழப்பம்லாம் எதுக்கு நமக்கு, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு ஒதுங்கி இருந்தாங்க.
அப்படியே வந்து மதீனாவுக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு நாள் ஆடு மேய்த்து கொண்டு போய் கொண்டிருந்த பொழுது அவங்களுடைய மகனார் உமர் அவங்க வந்துட்டாங்க. உமர் வந்து அத்தாவை பார்த்துட்டார். இவங்க தன்னுடைய மகனை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே சொன்னாங்களாம், அஊது பில்லாஹி மின் ஷர்ரி ஹாதர் ராக்கிப், இந்த ஒட்டகத்தில் பயணிச்சுட்டு வரக்கூடிய இவருடைய தீங்கிலிருந்து நான் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொன்னாங்க சஅத் இப்னு அபி வக்காஸ். அதாவது தன்னுடைய மகனை பார்த்து தான் சொல்கிறாங்க. மகன் தான் ஒட்டகத்தில் வந்துட்டுருக்கிறார், இவருடைய தீங்கிலிருந்து அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன்னு சொன்னார். ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி இந்த பிரச்சனையே வேண்டாம், இந்த குழப்பமே வேண்டாம் நான் அப்படின்னு ஒதுங்கி இருக்கிறோம், இப்போ மகன் பார்த்துட்டாரே அப்படின்னு சொல்லி ஒரு இதில் அப்படி சொன்னாங்க. அப்போ மகன் கேட்டார் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட, அரலீத அன் தகூன அராபியன் ஃபீ கனமிக் வன்னாசு யதனாஸஊன ஃபில் முல்க் பில் மதீனா. மதீனாவில் வந்து அடுத்து யார் ஆட்சிக்கு வர்றது, ஹலீஃபாவாக வர்றது அப்படிங்கிறதுல பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுட்டு இருக்குது. நீங்கள் பாட்டு அல்லாண்டு மதீனா விட்டு ஒதுக்குப்புறமாக ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் அங்கே மதீனாவுக்கு வர வேண்டியது தானே அப்படின்னாங்க. அப்போ தான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மகனுடைய நெஞ்சில் ஒரு அடி அடித்து சொன்னாங்களா, உஸ்குத், அமைதியாக இருப்பா, சைலண்டாக இருப்பா, ஏன் நான் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா? இன்னி சமயத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்கூல், ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு அல் அபத தகியல் கனியல் ஹஃபி, இந்த மாதிரி அடியானை அல்லாஹ் நேசிப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிரபலியத்தை விரும்பாதவனை அல்லாஹ் நேசிப்பதாக சொன்னார்கள். எனக்கு இது தேவையில்லை, நான் எதுக்கு அங்கே வரணும், அல்லாஹ் நான் ஒதுங்கி நான் உண்டு என் வேலை உண்டு நல்லாவை தொழுதனா கொண்டனா அப்படின்னு நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், என்னையா வம்புக்கு இழுக்கிற அப்படின்னு சொல்லி மகனை பார்த்து சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் அவர்கள் பொறுப்புக்கு வர்றதுக்கு யோசித்தாங்க. ஒரு பெரிய பதவிகள் கிடைக்கிற பொழுது தட்டி கழிச்சாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போனாங்க. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று என்னென்னா, அல்லாட்ட பதில் சொல்லணும். ஒரு பொறுப்புக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பொறுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய காரியங்களை சரியான முறையில் செய்யணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அல்லாவுக்கு நாம் பதில் சொல்லி ஆகணும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷஹீதாக்கப்படக்கூடிய நேரத்துக்கு ஷஹீதாக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் மரணத்திற்கு முன்னால் அடுத்து யார் கலீஃபாவாக வர்றது அப்படிங்கிற பிரச்சனை வரும் பொழுது ஒரு 6 பேர் கொண்ட குழுவை நியமித்தார்கள். இந்த 6 பேர் சேர்ந்து அடுத்த கலீஃபாவாக யார் வரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ரெண்டாவது அந்த 6 பேரில் ஒருத்தர் தான் கலீஃபாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை அவங்க சொன்னாங்க. அதில் வந்து எல்லாரும் சொன்னாங்க, அந்த 6 பேர் கொண்ட குழுவில் உங்களுடைய மகனை நீங்கள் சேர்த்துக்குங்க, ஏன்னா அந்த 6 பேரில் ஒருத்தர் தான் கலீஃபாவாக வரணும், மீதி இருக்கக்கூடிய 5 பேர் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதில் உங்கள் மகனையும் சேர்த்துக்குங்க, உங்களுக்கு பின்னால் அவரும் கலீஃபா வர்றதுக்கு தயார் தானே, தகுதி தானே அப்படின்னு சொல்லி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொன்ன பொழுது அவங்க சொன்னாங்களா, இல்லை இல்லை, எனக்கே அல்லாஹ் எவ்வளோ பெரிய சுமையை கொடுத்துட்டான், அந்த பாரத்தை சுமக்க முடியாமல் சுமந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், இந்த சுமை என்னோட போகட்டும், இந்த கஷ்டம் என்னோட போகட்டும், எனக்கு அடுத்து அடுத்த வாரிசுக்கு இது வேண்டாம், இது பெரிய பொறுப்பு. இன்றைக்கெல்லாம் வந்து நாம் என்ன செய்கிறோம், ஒரு பொறுப்பில் இருந்து விலக போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பையனை எப்படியாவது உள்ளே திணிச்சு விட்டுறோம்னு நினைக்கிறோம், அவனுக்கு அந்த பதவி கிடைக்கிறோம் அப்படின்ட்டு. பதவி அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல, அல்லாஹ்விட்ட ஒவ்வொரு விஷயத்திற்கும் பதில் சொல்லி ஆகணும். அதனால தான் சொன்னாங்க, இந்த கஷ்டம் என்னோடு போகட்டும், என்னுடைய பையனுக்கு இது வேண்டாம், உன்னால் இதை தாங்க முடியாது, அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் அல்லாஹ்வுக்கு பயந்தாங்க. அதனால் வந்து ஹிலாஃபத் அப்படிங்கிறது ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல வேண்டிய விஷயம். அதனால் எனக்கு வேண்டான்னு ஒதுங்கினாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பொறுப்புக்கு வரும் பொழுது மக்களுக்கு மத்தியில் பிரபலியமாயிடுவோம். பிரபலியம் எனக்கு வேண்டான்னு நினச்சாங்க, விளம்பரம் எனக்கு வேண்டான்னு நினச்சாங்க. மக்கள்கிட்ட இருந்து மறைமுகமாக மறைந்து எதுவும் தெரியாமல் அட்ரஸ் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறத தான் முன்னோர்கள் விரும்பினாங்க. பதவிக்கு வந்துட்டால் பிரபலியமாயிரும், அது வேண்டாம். ஏன்னா பிரபலியத்தை விரும்பாத அடியானைத்தான் அல்லாஹ் நேசிப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கி சின்ன சின்ன காரியத்தை செஞ்சுட்டு பிரபலியத்தை எதிர்பார்க்கிறோம். என்னைக்கு இன்றைக்கி சோசியல் மீடியான்னு ஒன்று வந்துச்சோ அதுக்கு பிறகு இஹ்லாஸ் இல்லாமல் போயிடுச்சு. சின்ன விஷயத்தை செஞ்சுட்டு போட்டோ பிடிச்சி நம்ம சோசியல் மீடியாவில் போட்டு விட்டுறோம். அதில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் விளம்பரம் தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் இதை செஞ்சேன், இந்த மாதிரி இந்த காரியத்தை நான் ஈடுபட்டேன், இந்த உதவிகள் நான் பண்ணேன், அதில் இந்த இயக்கம் எங்களுடைய இயக்கம் இந்த உதவியை செஞ்சிச்சு அப்படின்ட்டு போட்டோ போடுறோமா இல்லை. இதில் என்ன அப்படின்னு சொன்னால் இஹ்லாஸ் போயிடுச்சு. மன தூய்மையோடு அமல் செய்யணும், யாருக்கு தெரியாமல் அமல் செய்யணும் நல்லா சொல்கிறானே, அந்த மன தூய்மை இல்லாமல் போனதுக்கு காரணம் இந்த சோசியல் மீடியா. எல்லா அமல்களும் இன்றைக்கு விளம்பரத்திற்காக செய்யப்படக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாயிருச்சு. ரொம்ப மோசமான ஒரு நிலை. முன்னோர்கள் என்னைக்கும் விளம்பரத்தை விரும்பினதே இல்லை. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிரியாவுக்கு வர்றாங்க. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட வர்றாங்க. வரக்கூடிய நேரத்தில் ஜனாதிபதி வர்றாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டு ஷாம் தேசத்தில் சிரியாவில் கவர்னராக இருந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜனாதிபதிக்கு ஒரு அவரை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அணிவகுப்பை ஏற்பாடு செஞ்சாங்க. தலைவர்கள்லாம் நிற்க வச்சு அவங்க வரும் பொழுது அவங்கள கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி, இன்றைக்கி தலைவர்கள் வரும் பொழுது கண்ணியப்படுத்துகிறாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஒரு அணிவகுப்பை, ஒரு கௌரவ நிகழ்ச்சி, கௌரவிப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைவர்கள்லாம் அங்கே அணிவகுத்து நிற்கிறாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க உள்ள நுழையிறாங்க.
நுழைஞ்சு அப்படியே கடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ சொல்லப்பட்டுச்சு, ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட, இந்த சபையில் இந்த அணிவகுப்பில் முஆவியாவும் நிற்கிறார். முஆவியா யார்? சிரியாவினுடைய கவர்னர். அவர் தான் இந்த அணிவகுப்பை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார், அவரும் நிற்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்படியா அப்படின்னு சொல்லி அவருக்கு பக்கத்தில் வந்தாங்க. பக்கத்தில் வந்தவொடனே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒட்டகத்துலேருந்து கீழே இறங்கிட்டாங்க. இறங்கி பக்கத்தில் வந்து என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்கன்னு பார்த்தா, கீழே இறங்கின முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்கள கண்டுக்காமல் அப்படியே கடந்து போனாங்க உமர் இப்னு கத்தாப். அப்போ கூட இருந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் கேட்டாங்களா, ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்காக தான் அவர் நிற்கிறாரு, உங்களுக்காக தான் இந்த கௌரவிப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு, அணிவகுப்பை அவர் ஏற்பாடு செஞ்சது அவர் தான். ஆனால் அவர் இறங்கி உங்கள்கிட்ட பேச வரும்பொழுது நீங்கள் வந்து முகத்தை திருப்பிட்டு போகிறீங்களே, அவரை வந்து இன்சல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அப்போ தான் திருப்பி வந்தாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து முஆவியாட்ட சொன்னாங்களாம், உங்கள் வீட்டு வாசலில் மக்கள் வந்து தேடி நிற்கிறாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும், இது செய்யணும் அது செய்யணும், எனக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தேவைகளை முறையிடுவதற்காக உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் பொழுது அதை நீங்கள் தட்டி கழிச்சுட்டு அவங்கள கண்டுக்காமல் என்ன கௌரவப்படுத்துறதுக்கு வந்து நிற்கிறீங்களா, இது ரொம்ப அவசியமா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆச்சரியமான வரலாறுகள், முன்னோருடைய வரலாறுகள். இன்றைக்கெல்லாம் தலைவர்கள் வந்து நிற்கும் பொழுது அணிவகுப்பில் ஏதாவது சின்ன ஒரு தப்பு நடந்துச்சுன்னு நடவடிக்கை எடுப்பாங்க. நான் வர்றேன், எனக்கு சரியாக கண்ணியப்படுத்தலை அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பதவிகளை பிடுங்கக்கூடிய நிலை, அது அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய தலைவர்களை தான் இன்றைக்கு பார்க்கிறோம். தனக்கு ஒரு கௌரவிப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த முஆவியாவின் மீது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கோவப்படுறாங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் பணிகள் எவ்வளோ இருக்கும் பொழுது என்ன கௌரவப்படுத்துறதா ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டாங்க. இதுதான் முன்னோர்களுடைய பரிசுத்தமான வாழ்க்கை. நல்லடியார்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், என்னைக்கும் நல்ல சேவைகள் செய்வாங்க. ஆனால் இது மக்களுக்கு மத்தியில் தெரியாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க, பிரபலியம் ஆயிடக்கூடாது அப்படின்னு கவலைப்பட்டாங்க. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, தூபா லிமன் அஹ்மல திக்ர அஹ்மலல்லாஹு திக்ரஹு, யாரை பற்றி உண்டான செய்தியை அல்லாஹ் மக்களுக்கு மத்தியில் பிரபலப்படுத்தாமல் மறைத்து விட்டானோ அந்த மனிதனுக்கு சோபனம் உண்டாகட்டும் அப்படின்னா. யார் வந்து மக்களுக்கு தெரியாமல் அவர் செய்யக்கூடிய சேவைகள் யாருக்குமே தெரியாமல் இருக்குதோ அவர் வந்து ரொம்ப சிறந்த மனிதர். அந்த மாதிரி வாழ முடியாது, அது அல்லாஹ்வினுடைய பெரிய அருள் கிடைத்தவர்கள் தான் அப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து பிரபலியத்தை விரும்பாமல் மக்களுடைய சேவைகளை நற்காரியங்களை அல்லாஹ்விற்காக மட்டும் செய்யக்கூடிய நல்லடியார்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அத்தகைய தௌஃபீக்கை நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.